ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலில் போட்ட பழைய வீடியோவில் இருக்கிற கண்டென்ட் தான் எடுத்து பேச போகிறேன். கண்டிப்பாக இந்த கண்டென்ட் வந்து நீங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுபோல் எல்லாருமே வந்து பதில் சொல்லுங்கள், சரிங்களா? அட்லீஸ்ட் ஒரு நூறு பேராவது இதுக்கு இந்த வீடியோக்கு இப்போ ரெஸ்பான்ஸ் பண்ணி நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணாச்சுக்கோ, பார்க்குறதுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய அனுபவம் வந்து நம்ம சேனலில் நீங்கள் போட போட கண்டிப்பாக உங்கள் பேரையும் உங்களுடைய கருத்துக்களுக்கான ஒரு மதிப்பையும் நான் அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணி நான் சொல்லுவேங்க, சரிங்களா?
வாழ்க்கையில் நடக்கிற முதல் தருணம் எப்பயுமே வந்து மறக்க முடியாமல் தான் இருக்குங்க. அது எந்த எந்த ஒரு செயலிலும் சரி, அதே போல் தான் சேவல் கலையிலும். நமக்கு சேவல் கலையில் வந்து முதல் வெற்றி, முதல் தோல்வி, அது எப்போன்னு நீங்களும் உங்களுடைய ஒரு வெற்றியை தோல்வியை சொல்லுங்கள். நானும் என்னுடைய ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். ரீசன் என்னென்னா, எனக்கு இது சொல்லணும்னு நிறைய நிறைய நாள் ஒரு ஆசை. இப்போ வெற்றியை விட தோல்வியை சொல்கிறேன். என்னென்னா, தோல்வி இருக்கிற தோல்வியில் நம்ம கற்றுக்கிட்ட பாடம் கற்றுக்கிட்டாவே வெற்றிக்கான பழி வழி நம்ம கண்டுபிடிச்சிருவோங்க, சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஆறில் தான் என்னுடைய முதல் தோல்வியை நான் பார்த்தேன். எப்படி அந்த தோல்வியில் மூணு ரீசன் இருக்குங்க. ஒருத்தரை சார்ந்து இருக்கக்கூடாது, ஒருத்தர்கிட்ட நம்ம பொறுப்பை கொடுக்கக்கூடாது, ஒருத்தரை நம்பவே கூடாது. இந்த மூணு விஷயத்தையுமே பண்ணக்கூடாது. ஆனால் அந்த மூணு விஷயத்தை நான் பண்ணேன். சேவலுக்கு சப்ளை எடுத்து அவங்களே சேவல் தயார் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, நானும் நம்பி கொடுத்தேன். சேவலை இறக்குனாங்க. ஃபஸ்ட்டு தண்ணியிலே தம்மில் விலகி போயிடுச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போ தான் நான் கற்றுக்கிட்டேன், தோல்வியே வெற்றியோ எதுவாக இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சதை நம்ம சேவல் கிட்ட கொடு கொடுத்து நம்ம வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கற்றுக்கிட்டேன். நீங்களும் உங்களுடைய தோல்வியை வந்து சொல்லுங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். முழு வீடியோவும் நம்ம சேனலில் இருக்கும்.
அதுபோல் உங்களை நம்பி சேவலை கொடுக்குறாங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச முழு சோக்கையும் சேவல் மேலே பயன்படுத்துங்க. சேவல் வந்து நல்ல சேவலையும் உங்களுடைய கைப்பக்குவத்தில் இன்னும் நல்லா உருவாக்குங்க, சரிங்களா? என்னென்னா சேவல் கலையில் ரொம்ப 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 முக்கியமானது நம்பிக்கை தாங்க. அந்த உங்களை நம்பி உங்கள்கிட்ட ஒரு சேவலை கொடுத்து அவங்க கௌரவத்தை காப்பாற்றுற மாதிரி அவங்க சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக நம்மளை திறமையுடைய வெளிப்பாடாக அந்த சேவல் மேலே நீங்கள் சேவல் நுணுக்கத்தை அதுகிட்ட காமிங்க, சரிங்களா? ஏன்னா இது போல் உங்கள்கிட்ட நம்பி நீங்கள் சும்மா ஏதோ அட போட அவன் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சேவலை அசால்ட்டாக போட்டுங்க தோற்றுவீங்கன்னா, பட் ஆனால் உங்களை நம்பி இருக்கிற அந்த பர்சனுக்கு வந்து ரொம்ப கஷ்டம், மன கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் நடக்காமல் பார்த்துக்குங்க நண்பர்களே. உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவில் ரொம்ப பயன்படும், எல்லாருக்கும் பதிவிடுங்க. அதுபோல் நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.